ஸ்டார் ஓட்டலில் கிடைக்கிற மாதிரி Paneer Gravy நம்ம வீட்லேயே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்தோடும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து கடையில் தான் இந்த பன்னீர் வாங்கியிருந்தேன். ஒரு பாக்கெட்டு செவன்ட்டி ஒன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இது போல் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றுறேன். நெய் விட்டுட்டு அந்த நெய் உருகுனதுமே ஆஃப் பண்ணிடணும் கேஸு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஆயிலில். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு இதை வந்து மசாலா அந்த பன்னீரில் கோட் ஆகிற மாதிரி வறுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணிடக்கூடாது, ஹார்டாகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி அந்த மசாலா கோட் ஆகிற மாதிரி செஞ்சுக்கிட்டால் போதும். ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு பட்டை, சோம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை, அடுத்து ஒரு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவு சேர்க்கும் பொழுது கொஞ்சம் திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தயிர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் நான் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளி, வெங் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அந்த ஒரு டூ மினிட்ஸ் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா சுண்டி வரட்டும். நிறைய தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை பன்னீர் கிரேவிக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம ரெகுலராக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்பொழுது கூட கொஞ்சம் இனிப்போடு தான் இருக்கும் அந்த பன்னீர் கிரேவி. அதனால் கொஞ்சம் நான் வெல்லம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், ஆர்டினரி ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம ரெட் சில்லி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பன்னீர் மசாலா போட்டு வச்சோம் இல்லையா, அந்த பன்னீரை இந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் இருந்தால் பன்னீர் வந்து ஹார்டாகிடும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து எடுத்துட்டா சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.